தலைநகர் டெல்லியில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. 10 வருடங்களுக்கும் மேலாக டெல்லியில் கோலோச்சிய ஆம் ஆத்மி கட்சிக்கு இந்த தேர்தலில் தோல்வி கிடைக்க காரணம் என்ன, பாஜக சாதித்தது எப்படி என்பது பற்றிய பின்னணி தகவல்களை இங்கு பார்க்கலாம். டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி வருகின்றன. தற்போதைய நிலவரப்படி டெல்லியில் பாஜக ஆட்சியை பிடிப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. தலைநகர் டெல்லியில் கடந்த 1993ஆம் ஆண்டு முதல் 98ஆம் ஆண்டு வரை பாஜக ஆட்சி நடைபெற்றது. அதன் பிறகு 2013ஆம் ஆண்டு வரை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. 2013ஆம் ஆண்டு முதல் ஆம் ஆத்மி கட்சியே ஆட்சியில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது சுமார் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக மீண்டும் ஆட்சியில் அமர இருக்கிறது. மத்தியில் ஆட்சியில் இருந்தபோதும் டெல்லி ஆட்சியில் அமர வேண்டும் என்ற பாஜகவின் கனவு நிறைவேறவில்லை. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜகவை எதிர்பார்க்காத வெற்றி தலைநகரில் அக்கட்சிக்கு கிடைத்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருக்கிறது. தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆம் ஆத்மி ஆட்சியில் இருப்பதால் ஆளும் கட்சி மீதான அதிருப்தி அலை ஒரு காரணமாகும். இந்த அதிருப்தி ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. ஆம் ஆத்மியின் இந்த பின்னடைவுக்கு மற்றொரு முக்கிய காரணமாக மதுபான ஊழல் முறைகேடு சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி காமன்வெல்த் ஊழல், 2G முறைகேடு, நிலக்கரி சுரங்க முறைகேடு ஆகியவற்றில் ஈடுபட்டதாக எழுந்த குற்றச்சாட்டு அந்த கட்சியின் இமேஜை கடுமையாக அடிவாங்கியது. ஊழலுக்கு எதிரான பிரச்சாரத்தில் அண்ணா ஹசாரேவுடன் கைகோர்த்து மிஸ்டர் கிளீன் என்ற பிம்பத்துடன் டெல்லியில் ஆட்சியை பிடித்த கெஜ்ரிவால் மீதே எழுந்த முறைகேடு புகார் ஆம் ஆத்மி விழுந்த அடிக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பாஜகவின் இந்த வெற்றிக்கு மற்றொரு முக்கிய காரணமாக இருப்பது பிரதமர் மோடியின் பிம்பமாகும். மத்தியில் ஹாட்ரிக் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்து இருக்கும் பிரதமர் மோடி மீதான செல்வாக்கு பல்வேறு மாநிலங்களிலும் கொஞ்சமும் குறையாமல் உள்ளது. டெல்லியிலும் இந்த இமேஜ் அதிகரித்துள்ளது முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. பாஜக பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாவிட்டாலும் கூட பிரதமர் மோடியின் வெகுஜன ஈர்ப்பு அக்கட்சியின் சக்சஸிற்கு முக்கியமாக அமைந்துள்ளது. டெல்லி சட்டசபை தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில் தற்போதைய நிலவரப்படி பாஜக ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது. மொத்தம் உள்ள 70 தொகுதிகளில் 11:30 மணி நிலவரப்படி பாஜக 46 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. ஆம் ஆத்மி கட்சி 24 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. காங்கிரஸ் ஒரு இடத்தில் கூட முன்னிலையில் இல்லை. ஏற்கனவே கடந்த 2 சட்டசபை தேர்தல்களில் ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாத காங்கிரஸ் இந்த முறையும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என்றே தெரிகிறது. இதனால் கடந்த 3 சட்டசபை தேர்தலிலும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் ஜீரோவிலேயே காங்கிரஸ் உள்ளது. இது காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.